எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்பது April previous day current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அழிந்த ஓநாய் இனத்தை எந்த நாடு மீண்டும் உருவாக்கி உள்ளது? Answer option C, America. இரண்டாவது கேள்வி, உலக அளவில் காற்றாலை சூரிய சக்தி மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். மூன்றாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் வாரங்களின் சப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. நான்காவது கேள்வி, தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஒப்புதல் அளிக்கிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு இருநூறு. ஐந்தாவது கேள்வி, பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, சுருச்சி இந்தர் சிங் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் துப்பாக்கி சுடுதல். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அறிதிறன் பேசிகளின் விற்பனை இந்திய சந்தையில் இந்திய சந்தையில் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது? ஆன்சர் ஐந்து சதவீதம். எட்டாவது கேள்வி, சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக யார் ஆகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, முதல்வர். ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான குமரி அனந்தனுக்கு எந்த ஆண்டு தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, சர்வதேச ரோமானிய தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் எட்டாம் தேதி. ஏப்ரல் பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலைஞர் கைவினை திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட உள்ளது? ஆன்சர் காஞ்சிபுரம். ஸோ இப்போ வர ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்துல வந்து குன்றத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர்ல கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைக்க போறாங்க. ஸோ அதாவது இப்போ கைவினை திட்டம், இந்த கைவினை கலைஞர்களுக்கு கடன் உதவி போன்ற உதவிகள் வழங்குவதற்காக தான் இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எதுக்காக இந்த ஸ்கீமை வந்து தமிழக அரசு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, மத்திய அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த பிஎம் விஸ்வகர்மா திட்டத்துக்கு பதிலாக தான் இதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டோம், அதுக்கு பதிலாக புதிய ஸ்கீமை தமிழக அரசு செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு பதிலாக தான் கலைஞர் கைவினை திட்டத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஏன் விஸ்வகர்மா திட்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்தலை அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டத்துல பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக கைவினை தொழில்கள் செய்யறாங்களே, அந்த தச்சர், அடுத்து குயவர், முடி திருத்துறவங்க, இந்த மாதிரி பாரம்பரியமாக கைவினை தொழில் செய்யறவங்களை அவங்களுக்கு கடன் உதவி, நிதி உதவி, பயிற்சி அளிப்பதற்காக தான் இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ இது பாரம்பரியமான இது குல தொழிலை ஊக்குவிக்கும் வகையில இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த விஸ்வகர்மா திட்டத்துல பாத்தீங்கன்னா இணைவதற்கான பயன்பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது பதினெட்டு. ஸோ பதினெட்டு வயது அடைந்தவங்களா இருக்காங்கன்னா இந்த ஸ்கீம்ல இணைஞ்சு அவங்க பயன்பெற முடியும். அப்போ உயர் படிப்பு படிக்க முடியாது, இப்போ ஒரு குலத்தொழில் செய்யறதை ஊக்குவிக்கும் வகையில இருக்கு. ஸோ அப்போ அவங்க அப்பா தொழிலே வந்து அந்த பதினெட்டு வயது ஆனோடனே அந்த சிறுவனும் மறுபடியும் அவங்க வந்து உயர் தொழிலை கண்டினியூ பண்ணாம இதுல இறங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு இதை எங்களால செயல்படுத்த முடியாது, இதுக்கு பதிலாக வேறொரு தனி திட்டம் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. அந்த ஸ்கீம் தான் இப்போ கலைஞர் கைவினை திட்டம். இப்போ ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தொடங்க போறாங்க. இன்னொன்னு என்ன, இந்த விஸ்வகர்மா திட்டத்துல பாத்தீங்கன்னா பதினெட்டு வகையான கைவினை தொழில் செய்யறவங்களுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல வந்து கடன் உதவி கொடுக்குறாங்க இல்லையா, இதுக்கு மானியம் இல்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழக அரசு செயல்படுத்தக்கூடிய இந்த கைவினை திட்டத்துல பாத்தீங்கன்னா மானியம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க இல்லையா கலைஞர் கைவினை திட்டம் தமிழ்நாட்டில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அனுபவம் உள்ள கைவினை கலைஞர்கள் வந்து இந்த திட்டத்துல இணைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல இணைவதற்கு குறைந்தபட்ச வயது என்னன்னா முப்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்தவங்க தான் இந்த ஸ்கீம்ல இணைய முடியும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கடனுதவி. இந்த ஸ்கீம்ல இணையக்கூடிய கைவினை தொழிலாளர்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீத முதலீட்டு மானியத்தோட கடன் உதவியானது வழங்கப்படும் சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் ரூபாய் வந்து கடன் உதவி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு லட்சம் ரூபாயில இருபத்தி அஞ்சு சதவீதத்தை வந்து இந்த கடன் பெறாங்க இல்லையா தொழிலாளர்கள், அவங்க வந்து கட்ட தேவையில்லை. அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை இவங்க செலுத்த தேவையில்லை, அதுக்கு வந்து அரசே மானியமா கொடுத்துருவாங்க. எழுபத்தி ஐந்தாயிரம் மட்டும் உங்க திருப்பி செலுத்தினா போதும். ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்றோம். ஸோ இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத முதலீட்டு மானியத்தோட கடன் உதவியானது வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண விஸ்வகர்மா ஸ்கீம் பத்தி இன்னும் டீட்டெயில்டா பார்த்தோம்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த ஸ்கீமை வந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தின் சார்பில் தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுது. இது பதினெட்டு வகையான ஆஹ் கைவினை தொழில் செய்யறவங்க, குயவர், தச்சர், பொற்கொள்ளர், பானை வனையிறவங்க, கூடை முடையிறவங்க, அடுத்து பாய் பின்னுவோர், முடி திருத்துறவங்க, பொம்மை தயாரிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு வகையான பாரம்பரிய கைவினை தொழிலாளர்களுக்கு நிதி உதவி, கடன் உதவி, அடுத்து பார்த்தீங்கன்னா திறன் பயிற்சி இதெல்லாம் அளிக்கிறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஸ்கீம். ஸோ இந்த திட்டத்துடைய நன்மைகள் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிணையே தேவைப்படாது. அதாவது பிணை இல்லாமல் கடனானது மூன்று லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க, ரெண்டு தவணைகளாக கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய கருவிகள், இப்போ அவங்க ஒரு குயவராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கருவிகளை வாங்குறதுக்கு ஒரு பதினைந்தாயிரம் ரூபாயானது வழங்கப்படுகிறது. அடுத்த திறன் மேம்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது. அந்த திறன் பயிற்சி அளிக்கக்கூடிய நாள் டெய்லி அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்கன்னா அந்த டே வந்து அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டேல உதவித்தொகையாக அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் ஒரு நாளைக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பானையை செஞ்சு முடிச்சிருக்காரு குயவர் அப்படிங்கிற பட்சத்துல அவர் முடிச்ச அந்த தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு லோகோ கொடுக்கறது, அதை சந்தைப்படுத்துவதற்கா படுத்துவதற்கான உதவிகள், விளம்பரம், சின்னம், இந்த மாதிரியான உதவிகளானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ். இரண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது? ஆன்சர் ஆறு சதவீதமாக. ரெப்போ ரேட் ரெப்போ ரேட் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம எப்படி வங்கிகள்டேருந்து நம்ம வந்து கடன் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வங்கிகள் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கிட்டேருந்து கடன் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ரிசர்வ் வங்கிட்டேருந்து வங்கிகள் கடன் பெறக்கூடிய குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட் அப்படிங்கிறது. இப்போ அந்த ரெப்போ ரேட்டை சிக்ஸ் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துச்சு. இப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜை குறைச்சி இப்போ சிக்ஸ் பர்சன்டேஜாக அந்த ரெப்போ ரேட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. வங்கிகளுக்கான வட்டி விகிதம் ரெப்போ ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு, ரிசர்வ் வங்கி குறைச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் ஆர்பிஐ ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் தலைமையில நிதி கொள்கை குழு கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்துல தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ரிசர்வ் வங்கி பத்தி பார்த்தோம்னா இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல ஏப்ரல் முதல் தேதி தொடங்கியிருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் வந்து மும்பைல இருக்கு, மகாராஷ்டிராவின் மும்பைல. ஆர்பிஐ ஆளுநராக யார் இருக்காங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. இப்போ ரீசெண்டாக தான் அமெரிக்கா வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கால இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தி ஆறு சதவீத வரியானது விதிச்சிருப்பாங்க. ஸோ இதை அடுத்து இப்போ இந்த ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க சிக்ஸ் பர்சன்டேஜா. ஸோ இப்போ இந்த ரீசனாக நினைச்சலே அது எத்தனையாவது நிதி கொள்கை குழு கூட்டம் அப்படின்னா ஐம்பத்தி நான்காவது நிதி கொள்கை குழு கூட்டம். இதுல தான் ரெப்போ ரேட்டை வந்து சிக்ஸ் பர்சன்டேஜா இப்போ குறைச்சிருக்காங்க. மேலும் இந்த நிதி கொள்கை குழு கூட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியானது ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பணவீக்கமானது நான்கு சதவீதமாக குறையும் அப்படின்னும் கணிச்சிருக்காங்க. இப்போ ரெப்போ ரேட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணதுனால நம்ம தனிநபர் கடன், வீட்டு கடன், வாகன கடன் இந்த மாதிரி வாங்கியிருப்பாங்களே வங்கிகள்ல, அதுக்கான வட்டியும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இப்போ அமெரிக்கா ரீசனா பாத்தீங்கன்னா பரஸ்பர வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறதன் அடிப்படையில பல்வேறு நாடுகளுக்கு வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, இறக்குமதி வரியை. ஸோ இதை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கரண்ட்லி ஒரு பத்து சதவீத வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு நாட்களுக்கு அந்த கூடுதல் வரி வரியை வந்து அறிவிச்சிருப்பாங்களே அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ பத்து சதவீத வரியானது விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக சமரச தீர்வு மையம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டுல தான் நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சமரச தீர்வு மையமானது அமைக்கப்பட்டது. இப்போ இந்த சமரச தீர்வு மையம் அமைக்கப்பட்டு இருபது ஆண்டுகளானது நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இருபதாம் ஆண்டு நிறைவு விழாவானது இப்போ ரீசெண்டாக கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ அதாவது என்னன்னா சமரச தீர்வு மையம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ரெண்டு தரப்பு இருக்காங்க. ரெண்டு தரப்புக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பிரச்சனை, அது வந்து கோர்ட்ல வழக்கா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் சமாதானப்படுத்தி இந்த வழக்கு வந்து ரொம்ப நாள் நிலுவையில இருக்கிறத வந்து குறைக்கிறதுக்காக, நிலுவையில உள்ள வழக்குகளோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக ரெண்டு தரப்புக்கிட்டையும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தும் வகையில தான் இந்த சமரச தீர்வு மையமானது அமைக்கப்பட்டது. ஸோ நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் அமைச்சாங்க. எப்போ அமைத்தாங்க இந்த சமரச தீர்வு மையம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி. ஸோ தமிழ்நாடு மத்தியஸ்த மற்றும் சமரச தீர்வு மையம் அப்படிங்கிற பேர்ல சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த மையமானது அமைக்கப்பட்டது. இப்போ இது தொடங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டுல எத்தனை சமரச மையங்கள் இருக்கு அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்ட சமரச தீர்வு மையங்கள், நூத்தி நாற்பத்தி ஆறு தாலுகா அளவிலான சமரச மையங்களானது தமிழ்நாட்டுல இருக்கு. ஸோ எதுக்காக இதுனா ரெண்டு தரப்புல சமரசமா பேசி அந்த வழக்கு ரொம்ப நாளுக்கு இழுக்காம அந்த சமரசமா பேசி அதுலயே முடிச்சுக்கிறதுக்காக தான் இந்த சமரச தீர்வு மையம். இதுல பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த வழக்குரைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமரச தீர்வாளர்களாக இவங்க வந்து செயல்படுவாங்க. அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், ரீசெண்டா வந்து நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம current affairs ல பார்த்தோம். இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் பொருள்கள் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதியை ரத்து செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வங்கதேசம். இப்போ வங்கதேச நாட்டிலேருந்து இந்தியா வழியா பாத்தீங்கன்னா பூடான், அப்புறம் நேபாளம், மியான்மர் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. ஸோ அந்த இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதை இப்போ வந்து நம்ம இந்தியா ரத்து செஞ்சிருக்காங்க. வங்கதேசத்துடைய பொருட்கள் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதை இப்போ இந்தியா ரத்து பண்ணிருக்கு. அதாவது என்னன்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பாத்தீங்கன்னா இப்போ உறவுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலைமையில இல்லை. ஏன்னா வங்கதேச நாட்டுடைய பிரதமராக வந்து ஹசீனா இருந்தாங்க, ஷேக் ஹசீனா. அங்கே வந்து ஒரு மாணவர் போராட்டமானது வெடிச்சது. ஸோ அந்த மாணவர் போராட்டத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவுக்கு தப்பி இந்தியாவில தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இடைக்கால அரசானது அமைக்கப்பட்டது வங்கதேசத்துல. யாருடைய தலைமையிலனா முகமது யூனுஸ் அவர்கள் தலைமையில இடைக்கால அரசானது அமைக்கப்பட்டது. ஸோ இந்த இடைக்கால அரசுல பார்த்தீங்கன்னா அங்க இந்து மத தலங்கள் இருக்கு இல்லையா, இந்து மத தலங்கள், இந்துக்கள் மீது தொடர் தாக்குதலானது வங்கதேசத்துல நடத்தப்படுது. ஸோ இது இந்தியாவுக்கு எதிராக அங்கே நடத்தப்படக்கூடிய ஒரு நடவடிக்கையா பார்க்கப்படுது. இன்னொன்று ரீசெண்டா வந்து தாய்லாந்துல வந்து நடந்துச்சு ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாடு, சிக்ஸ்த் பிம்ஸ்டெக் மாநாடு தாய்லாந்துல பேங்காக் நகரத்தில் நடைபெற்றது. அந்த மாநாட்டுல இந்திய பிரதமரும் முகமது யூனுஸும் மீட் பண்ணி பேசியிருப்பாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமும் உறவுல வந்து இந்த ரெண்டு நாடுகளுடைய உறவுல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை அடுத்து இப்போ இந்தியா பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வழியாக வங்கதேசத்துடைய பொருட்கள் வந்து மியான்மர், பூடான், மியான்மர் அதாவது நேபாளம் நாடுகளுக்கு செல்லுதியா, ஸோ அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வங்கதேச பொருட்கள் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்யப்படுது. இப்போ அதை வந்து இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க மத்திய அரசு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா தன்னுடைய எல்லைகளை வந்து ஒரு ஏழு நாடுகளோட பகிர்ந்து கொள்ளுது. ஸோ பாகிஸ்தான், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், அப்புறம் சீனா, அடுத்து நேபாளம், பூட்டான், மியான்மர், பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு நாடுகள். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நெக்ஸ்ட் வந்து சீனா, நேபாளம், அடுத்து பூட்டான், அடுத்து பங்களாதேஷ், அடுத்து மியான்மர். ஸோ ஏழு நாடுகளோட பகிர்ந்து கொள்ளுது. இதுல மிக நீண்ட எல்லையை எந்த நாட்டோட பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா இந்த வங்கதேசம். நான்காயிரத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் எல்லையை வந்து பகிர்ந்து கொள்ளுது வங்கதேசத்தோட. நேபாள் கூட இந்தியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் எல்லையை வந்து பகிர்ந்து கொள்ளுது. பூட்டான் நாட்டோட அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. மியான்மரோட ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. சீனாவோட மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் எல்லையை வந்து நம்ம இந்தியா பகிர்ந்து கொள்ளுது. பாகிஸ்தானோட பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. ஆப்கானிஸ்தானோட நூத்தி ஆறு கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. இதுல மிக குறைவாக ஆப்கானிஸ்தானோட இந்தியா வந்து எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அதிகமாக அப்படின்னா வங்கதேசத்தோட அதிகமாக எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அதுக்கு அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல சீனாவோட அதிகமா பகிர்ந்து கொள்ளுது. அடுத்து பாகிஸ்தானோட அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. ஐந்தாவது கேள்வி, சர்க்கரை ஏற்றுமதியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். ஸோ சர்க்கரை ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த நாடு இருக்கு அப்படின்னா பிரேசில் நாடு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் சந்தை ஆண்டுல பாத்தீங்கன்னா சர்க்கரை வந்து நம்ம இந்தியா எவ்வளவு ஏற்றுமதி செஞ்சிருக்கு அப்படின்னா இப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி நிலவரப்படி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நான்கு டன் சர்க்கரையை ஏற்றுமதி செஞ்சிருக்கு இந்தியா. ஸோ இதுல அதிகமா வந்து எந்த நாட்டுல சர்க்கரை ஏற்றுமதி செய்யப்படுதுன்னா பிரேசில் நாடு. அதுக்கு அடுத்தபடியா இந்தியா இருக்கு. நெக்ஸ்ட் தாய்லாந்து, சீனா, அமெரிக்கா ஆகிய நாடுகளும் சர்க்கரை ஏற்றுமதியில முன்னணி நாடுகளாக இருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, இரண்டாம் உலக போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும். ஸோ இரண்டாம் உலக போர், செகண்ட் வேர்ல்டு வார் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ இந்த இரண்டாம் உலக போருடைய கடைசி கட்டம், இறுதி கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜனவரி மாதம் வந்து ஜெர்மனி மீது ரஷ்யா கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த தாக்குதலை அடுத்து பாத்தீங்கன்னா மே ஒன்பதாம் தேதி ரஷ்யா கிட்ட ஜெர்மனி வந்து சரணடைஞ்சது. ஸோ இதோட வந்து இரண்டாம் உலக போர் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்தது. ஸோ அந்த மே ஒன்பதாம் தேதியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ரஷ்யா வந்து வெற்றி தின அணிவகுப்பு நிகழ்ச்சியாக நடத்துறாங்க, அந்த சக்சஸை வந்து கொண்டாடும் வகையில. ஸோ இந்த வருஷம் எண்பதாவது ஆண்டாக வெற்றி தின அணிவகுப்பு நிகழ்ச்சியானது ரஷ்யால நடக்க போகுது. ஸோ இதுல பங்கேற்பதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஏழாவது கேள்வி, விஜய்வீர் சித்து உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் டேஷ் பதக்கம் வென்றுள்ளது வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கப்பதக்கம். ஸோ இப்போ அர்ஜென்டினால உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியானது நடக்குது. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா இந்திய வீரர் விஜய் வீர் சித்து வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காரு.
ஸோ கவனிங்க, இப்போ உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி அர்ஜென்டினால நடக்குது. இதுல இந்தியாவின் விஜய் வீர் சித்து அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான இருபத்தி ஐந்து மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் பிரிவுல தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் கலப்பணிகள் பிரிவுல பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ருத்ராங்ஸ் பாட்டில் மற்றும் ஆர்யா போர்சே இணை வந்து வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, மகாவீரர் சமண சம மதத்தின் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? ஆன்சர் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மகாவீர் ஜெயந்தியானது இன்னைக்கு வந்து கொண்டாடப்படுது. இந்த மகாவீரர் என்பவர் வந்து சமண சமயத்துடைய கடைசி தீர்த்தங்கரர், அதாவது இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் தான் இந்த மகாவீரர். ஸோ சமண மதத்துடைய இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரரான மகாவீரருடைய ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்படுது. ஸோ இந்த ஜெயந்தி விழாவை ஒட்டி டெல்லியில நௌகர் மகா மந்திர தின நிகழ்ச்சியானது நடந்திருக்கு. இதுல பங்கேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசிய போது முக்கியமான விஷயங்களை பேசியிருப்பாங்க. அதுல நமக்கு தேவையானது நம்ம பார்க்கலாம். ஸோ சமண மதத்துடைய அநேகாந்தவாத கோட்பாடு அப்படிங்கிறது இன்றைய உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அநேகாந்தவாத கோட்பாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து பல ப கண்ணோட்டத்தோட பார்த்தாதான் நமக்கு அந்த விஷயம் புரியும். அதுல தீர்ப்பை வந்து நம்மளால தீர்வை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்க பார்த்தா அது சரியா இருக்காது அப்படிங்கிறத இந்த அநேகாந்தவாத கோட்பாடானது தெரிவிக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொன்மையான நூல்களை வந்து எண்மமயமாக்குறது. இந்த சமண மதத்தை சேர்ந்த தொன்மையான நூல்கள்லாம் இப்போ டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து ஆஹ் பாலி மொழி, பிராகிருத மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, நிமிர்ந்து நெல் திட்டம் எத்தனை லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க தொடங்கப்பட்டு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு லட்சம். ஸோ இப்போ நிமிர்ந்து நெல் திட்டமானது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட இருக்கு. இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னா ஆறு லட்சம் மாணவர்களை வந்து ஒரு தொழில் முனைவோரா, தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நபராக மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இப்போ நிமிர்ந்து நெல் திட்டம் ஆறு லட்சம் மாணவர்கள், அதாவது தமிழ்நாட்டில் ஒரு இருநூறு கல்வி நிறுவனங்கள்ல பயிலக்கூடிய ஒரு ஆறு லட்சம் மாணவர்களை புத்தாக்க மற்றும் தொழில் முனைவு மேற்கொள்ளும் வகையில அவங்களுடைய திறமையை உயர்த்தும் உயர்த்துவதற்காக தான் இந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த திட்டமானது பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல செயல்படுத்தப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ குறு உற்பத்தி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பத்து சதவீத கூடுதல் முதலீட்டு மானியத்துடைய உச்சவரம்பை இப்போ ஐந்து லட்சத்துல இருந்து பத்து லட்சமாக உயர்த்திருக்காங்க. அறுபது வயதுக்குட்பட்ட இருளர் பாம்பு பிடிக்கிற சங்க உறுப்பினர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்படுது, இல்ல பாம்பு கடினால உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இழப்பீட்டு தொகையாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கும் வகையில ஒன்னு புள்ளி ஐந்து ஜீரோ கோடி மதிப்பீட்டுல ஒரு மூலதன நிதியமானது உருவாக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்து தென்னை நார் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் தயாரிப்பு மேம்பாட்டு மையமானது தமிழ்நாட்டுல ஒன்பது புள்ளி எட்டு ஆறு கோடியில ஏற்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த பத்தாவது கேள்வி, உலக ஹோமியோபதி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏப்ரல் பத்தாம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோமியோபதி மருத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த உலக ஹோமியோபதி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா அத்தியாயன் அத்தியா அத்தியாபான் அனுசந்தன் அப்படிங்கிறதான் தீம். இதோட மீனிங் என்னன்னா எஜுகேஷன், பிராக்டிஸ், ரிசர்ச் அப்படிங்கிறதான் தீம். ஸோ உலக ஹோமியோபதி தினம் ஏப்ரல் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ சாமுவேல் ஹானிமன் என்பவர் தான் இந்த ஹோமியோபதி மருத்துவத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. அவருடைய பிறந்த நாள் தான் இந்த ஏப்ரல் பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஏப்ரல் பத்தாம் தேதி இவர் பிறந்திருக்காரு. இவருடைய பிறந்த நாள் தான் நம்ம ஹோமியோபதி தினமாக கொண்டாடுறோம். Next short news. இந்தியாவுடைய அடிமட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக பார்த்தீங்கன்னா ஜீரோ லேப்ஸ் மற்றும் பிரவர்த் ஃபவுண்டேஷனோட இணைஞ்சு செயற்கை நுண்ணறிவுக்கான உயர் சிறப்பு மையத்தை சென்னை ஐஐடி ஆனது நிறுவ இருக்கு. அடுத்து சீனா, இப்போ சீனாவுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் வரி அமெரிக்கா விதிச்சிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பல்வேறு நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பின் அடிப்படையில் இவ்வளோ வரி விதிக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை அடுத்து அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு சதவீத இறக்குமதி வரியை வந்து சீனா இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனாவுக்கான வரியை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு சதவீதமாக அமெரிக்கா இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பணியிட விபத்துகள்ல வந்து கட்டுமான தொழிலாளர்கள் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல அவங்களுடைய குடும்பத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இழப்பீட்டு தொகை ஐந்து லட்சம் ரூபாயானது வழங்கப்பட்டு வந்தது. இப்போ அந்த தொகையை வந்து எட்டு லட்சமாக உயர்த்தப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க நம்ம தமிழக அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது ஏப்ரல் பதினாறாம் தேதி. லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த இயர் மே வரைக்கும் ஒன் இயர்க்கான current affairs live class, P D F plus test இதெல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகும். இதுக்கு ஃபீஸ் வந்து thousand two hundred rupee. Next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி வந்து எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து இருபதாம் தேதி சிஏ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த இயர் மே வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி இந்த current affairs லைவ் டெஸ்ட் இருக்கும். இதில் பிடிஎஃப் ப்ளஸ் டெஸ்ட் கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் ஒன்லி டெஸ்ட் மட்டும்னா டூ ஃபிஃப்டி, வித் மந்த்லி சிஏவோட டெஸ்ட் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலைஞர் கைவினை திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட உள்ளது? Answer option A, Kanchipuram. இரண்டாவது கேள்வி, ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை எத்தனை சதவீதமாக குறைத்துள்ளது? ஆன்சர் ஆறு சதவீதம். மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக சமரச தீர்வு மையம் எங்கு அமைக்கப்பட்டது? Answer option A, Tamil Nadu.
நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் பொருட்கள் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் வங்கதேசம். ஐந்தாவது கேள்வி, சர்க்கரை ஏற்றுமதியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். ஆறாவது கேள்வி, இரண்டாம் உலக போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஏழாவது கேள்வி, விஜய் வீர் சித்து உலகக்கோப்பை துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். எட்டாவது கேள்வி, மகாவீரர் சமண சமயத்தின் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? ஆன்சர் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர். ஒன்பதாவது கேள்வி, நிமிர்ந்து நில் திட்டம் எத்தனை லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு லட்சம் மாணவர்கள். பத்தாவது கேள்வி, உலக ஹோமியோபதி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் பத்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.